அவர் ஒரு பள்ளி ஆசிரியராக தன் வாழ்க்கையை ஆரம்பித்து விவசாய ஆர்வலராக மாறிய ஒரு புரட்சி கதை இவருடைய கதை. பதினைந்து ஆண்டுகளுக்கு மேலாக இவரும் இவரை சார்ந்த நிர்வாகமும் கிராம மக்களுக்கு விவசாய முறைகளை சொல்லிக் கொடுத்து ஒரு வழக்கமான விவசாய முறைகளை மாற்றி தமிழ் கலாச்சாரம் பொங்கிய பாரம்பரிய ஒரு விவசாயமாக மாற்றுவதற்காக பல முயற்சிகளை எடுத்துக்கொண்டு வருகிறார்கள். வெற்றிகரமாகவும் செய்து கொண்டு வருகிறார்கள். அது மட்டுமல்ல, இயற்கை சேதத்தினால் உவர் நிலமாக நிலங்களை எடுத்து விளைநிலமாக மாற்றிய உன்னதமானவர் அவர். அவரை நம்மோடு உரையாற்ற மேடைக்கு அழைக்கிறோம். மிஸ் Revathi அவர்களே.
மேடையில் வீற்றிருக்கும் சான்றோர்களுக்கும் இங்கே குழுமி இருக்கும் தமிழ் கூறு நல்லுலகிற்கும் முதற்கண் எனது பசுமை வணக்கத்தை உரித்தாக்குகின்றேன். என்னுடைய இளம் பருவத்துல நான் ஒரு சிறு குழந்தையா, ஆறு வயது ஆறு மாத குழந்தையா இருக்கும்போது என்னுடைய அப்பா வந்து ஒரு கிராமத்து பள்ளியில ஒரு தலைமை ஆசிரியரா இருந்தாரு. தமிழாசிரியர், நிறைய கவிதைகள் நாடகங்கள்லாம் எழுதக்கூடிய ஒருத்தர். அவருடைய முதல் மகள் நான். ஆறு மாத குழந்தையா இருக்கும்போது அந்த கிராமத்துல நிறைய பேருக்கு வந்த மாதிரியே எனக்கும் போலியோ தாக்கி ரெண்டு கால்களுமே வந்து வெகுவா பாதிக்கப்பட்டுடுச்சு. வலது கால் வந்து இருபது சதவீதம் தான் செயல்படும், இடது கால் வந்து எழுபது சதவீதம் செயல்படும். முற்றிலுமாக அந்த ஆறு மாதத்திலேயே என்னுடைய வாழ்க்கை வந்து முடங்கி போயிடுச்சு. யாராவது உதவி செஞ்சாதான் எங்கேயாவது போக முடியும். என்னுடைய அப்பாவுக்கு அவர்கிட்ட இருந்த ஒரே ஒரு பெரிய நம்பிக்கை, பெரிய சொத்து தமிழா இருந்தது. இரண்டரை வயதுல எந்த வேலையும் செய்ய முடியாத, மற்றவங்களோட விளையாட முடியாத ஒரு மகளுக்காக என்னுடைய அப்பா எனக்கு கொடுத்த மிகப்பெரிய ஒரு செல்வம் என்னன்னா, இரண்டரை வயதுல தமிழை திருத்தமா எழுத படிக்க கத்துக் கொடுத்தாரு. நான்கு வயதுல பாரதியார் கவிதைய முதல் பக்கத்துல இருந்து கடைசி பக்கம் வரைக்கும் வாசிச்சு சொல்லக்கூடியவங்களா என்னை உருவாக்குனாரு. ஒரு கால் இல்லாத ஒருத்தரா இருந்தனா இன்றைக்கு அமெரிக்காவில செப்டம்பர் மாதம் பதினோராம் தேதி என்னுடைய பயணம் தொடங்கியாச்சு. இங்க இருக்கக்கூடிய முப்பத்தி ரெண்டு மாநிலங்கள்ல பயணத்தை முடிச்சிட்டு திங்கட்கிழமை நான் கிளம்ப போறேன். இந்த மூன்று மாதத்துல ஐம்பத்தெட்டு பல்கலைக்கழகங்கள், அமெரிக்காவில் இருக்கக்கூடிய பல்கலைக்கழகங்களுக்கு கெஸ்ட் லெக்சர் பண்றதுக்காக நான் வந்திருந்தேன்.
என்ன உங்களுக்கு நான் சொல்லிக் கொடுக்கறதுக்காக என்ன கூப்பிட்டு இருந்தாங்கன்னா, நான் சொல்லிக் கொடுப்பது பழந்தமிழர் வேளாண்மை. அதை எப்படி இன்னைக்கு நாங்க மாடர்னைஸ் பண்ணிருக்கோம் அப்படிங்கறத கேட்கறதுக்காக இன்றைக்கு அமெரிக்காவில் இருக்கக்கூடிய யூஎஸ்டிஏக்கு நான் ஒரு ஆலோசகரா இருக்கேன். உலக வங்கிக்கு ஒரு ஆலோசகராக இருக்கின்றேன். இன்னும் இருக்கக்கூடிய உலக அளவில் பல அமைப்புகள், சுற்றுச்சூழல் அமைப்புகளுக்கு ஒரு ஆலோசகரா இருக்கின்றோம். ஒன்பது நாடுகளுக்கு நாங்க ஆலோசனை வழங்குகின்றோம். இந்த இத்தனையும் நான் செஞ்சது எங்க இருந்து ஆரம்பிச்சதுன்னு கேட்டீங்கன்னா, அந்த தமிழில் இருந்து தொடங்குது. எப்படி அப்படிங்கறத நான் உங்களுக்கு கொஞ்சம் விரிவா சொல்ல விரும்புறேன். எனக்கு பத்து நிமிடம் தான் கொடுத்திருக்காங்க. ஆர்கனைசர் எப்ப வேணாலும் என்ன ஸ்டாப் பண்ணலாம். என்ன விஷயம் அப்படின்னா, நான் வந்து ஒரு பறவையியல் ஆராய்ச்சியாளரா என்னுடைய வாழ்க்கையை தொடங்கினேன். என்வைரன்மெண்டிஸ்டா, சூழலியலாளர்னு தமிழ்ல சொல்றோம். எங்களுடைய வாழ்க்கையோட முக்கியமான தருணம் என்னன்னா, சுனாமி வந்த சமயத்துல நாங்க நிறைய வேளாண் மக்களோட வேலை செஞ்சுட்டு இருந்தோம். சுனாமி நிலங்கள்லாம் உப்பால பாதிக்கப்பட்டு போனது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம். கடல் சேறு வந்து எல்லா நிலங்களையும் கொட்டி போயிடுச்சு. ஏறக்குறைய இருபத்தி மூணு மடங்கு உப்பு தன்மை அதிகரிச்சிருச்சு. உலக அளவில் இருக்கக்கூடிய ஆராய்ச்சியாளர்கள் வந்து பார்த்துட்டு இந்த நிலங்கள்லாம் மாறுவதற்கு நீண்ட காலம் ஆகும், நிறைய தலைமுறைகள் எடுக்கும், இதுல எதுவும் விளைவிக்க முடியாதுன்னு சொல்லும் போது அந்த விவசாயிகள் கதிகலங்கி போனாங்க. அவங்களுடைய நிலங்களை மாற்றுவதற்கு ஒரு ப்ரூவன் சொல்யூஷன் அப்படிங்கிறது இப்ப இல்ல. கெமிக்கலா மாத்தலாம், ஆனா அதுக்கு நிறைய செலவாகும், நிறைய காலம் ஆகும். அப்ப நாங்க என்ன பண்ணோம் அப்படின்னு சொன்னா, எங்களுடைய அமைப்பு நிறைய விவசாயிகளோட ஏற்கனவே இந்தியா முழுக்க நாங்க இதுவரைக்கும் நாங்க பதினோரு லட்சம் விவசாயிகளோட நிலங்களை மாற்றி அமைச்சிருக்கிறோம். பழைய தமிழர் முறைகளை பயன்படுத்தி நிலங்களை புனரமைக்கிறதும் சீரமைக்கிறதும் எங்களுடைய முக்கிய பணியா வச்சிட்டு இருக்கோம். அந்த சுனாமியால பாதிக்கப்பட்ட நிலங்களை நாங்க போய் பார்த்துட்டு நிச்சயமா இதை மாத்த முடியும், ஆறு மாதங்களுக்குள்ள இதை சீரமைக்க முடியும்னு சொன்னோம். இதற்கான தொழில்நுட்பம் எங்க இருக்கு, எங்கேயாவது எழுதப்பட்டிருக்குதா, எங்கேயாவது சொல்லப்பட்டிருக்குதா, இது பேட்டர்ன் பண்ணப்பட்டிருக்குதான்னு கேட்டாங்க. இல்லன்னு சொல்லிட்டோம். நீங்க எந்த பல்கலைக்கழகத்துல இதை படிச்சுட்டு வந்தீங்க, இதுக்கு ப்ரூஃப் இருக்கான்னு கேட்டாங்க. நாங்க தமிழ் அப்படிங்கிற பல்கலைக்கழகத்துல தான் நான் படிச்சேன். பழைய தமிழர் இதையெல்லாம் சந்திச்சிருக்காங்க, இதற்கான ப்ரூஃப் எல்லாம் இருக்கு, இதை நிச்சயமா செய்ய முடியும், நாங்க ஏற்கனவே செஞ்சிருக்கோம்னு சொன்னோம். எங்களை நம்புறதுக்கு உலகத்துல யாருமே தயாரா இல்ல. அப்ப நாகப்பட்டினம் மாவட்டத்துல இருந்த கலெக்டர் என்ன பண்ணாரு, உங்களுடைய முறைகள் எனக்கு நம்பிக்கை இருக்கு, நீங்க ரெண்டு கிராமங்களை எடுத்து பண்ணுங்க, இது சரியா வந்ததுன்னா நம்ம மறுபடியும் கொண்டு போலாம் அப்படின்னு சொன்னாரு. நாங்க போய் எங்க வேலையை ஆரம்பிக்கும் போது அந்த ஊருக்கு போறோம். பொய்கை நல்லூருங்கிற ஒரு கிராமம். நீங்க தமிழ் தமிழ்னு நம்ம பேசிட்டு இருக்கோம். தமிழை வந்து நம்ம என்ன பண்றோம், முடிஞ்ச அளவுக்கு கொண்டாடிட்டோம். இயல் மொழி, இசை மொழி, நாடக மொழின்னு தமிழை ஒரு அறிவியல் மொழியா நம்ம இன்னுமே நம்மளே ஏத்துக்கல.
அதுக்குதான் இப்ப ஹார்வர்ட்லாம் நமக்கு தேவையா இருக்கு. அங்க போகும்போது அந்த கிராமத்துல ஒரு உலக அதிசயம் இருக்கு. அந்த மக்களுக்கும் தெரியாது, அந்த ஊருக்கும் தெரியாது, உலகத்துக்கும் தெரியாது. அங்க ஒரு உலக அதிசயம் இருக்கு. அந்த ஊர்ல சுனாமியால ஒருவர் கூட சாகல. பக்கத்து பக்கத்து கிராமங்கள்ல எழுநூறு பேர் அறுநூறு பேர் மரணித்திருந்த நிலையில அந்த கிராமம் பொய்கை நல்லூர் எப்படி தப்பிச்சுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அங்க ஒரு பெரிய மணல் மேடு இருக்கு. மணல் மேடு அப்படின்னு சொன்னா ஒரு குன்றோ ஒரு இதோ இல்ல, சுனாமியே தகர்க்க முடியாத அளவுக்கு அறுபது அடி உயரத்துல ஆறு கிலோமீட்டர் நீளத்துல ஊரையே சுற்றி வளர்த்து ஒரு பெரிய மதில் சுவர் மணலால எழுப்பப்பட்டிருக்கு. இந்த மணல் சுவர் எந்த காலத்துல எழுப்பப்பட்டுச்சு, யார் எழுப்புனாங்கன்னா மக்களுக்கு எந்த விஷயமும் தெரியல. வரலாற்றை நோக்கி நாங்க பின்னோக்கி பயணிக்கும் போதுதான் அங்க ஒரு மாபெரும் அதிசயம் இருக்கு. அந்த கடலோர மக்கள் காவிரி பூம்பட்டினம் எல்லாம் கடல்ல மூழ்கி போன காலத்துல அந்த நாட்கள்லயே நம்முடைய முன்னோர்கள் ரொம்ப முற்போக்கா யோசிச்சு இனிமே வரப்போற சுனாமி மாதிரியான விஷயங்களை எப்படி எதிர்கொள்றது, கடற்கோளை எப்படி எதிர்கொள்றதுன்னு யோசிச்சு நாகப்பட்டினம் திருவாரூர் மாவட்டம் எல்லாம் லோ லையிங்னு சொல்லக்கூடிய கடலை விட தனிவா இருக்கிற மாவட்டங்களா இருக்கு. அப்ப அவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா ஐம்பது அடியில கடலை விட்டு ஐம்பது அடியில அங்க வந்து மணல் பாங்கான நிலங்களை ஒட்டி விவசாய நிலம் இருக்கு. நம்ம மருத நிலங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய வயல்கள் அங்கேயே ஆரம்பிக்குது. அப்ப அவங்க என்ன பண்றாங்க, குளங்களை வெட்டி அந்த குளங்கள் மூலமா தான் நீர்ப்பாசனம் பண்றாங்க. அந்த குளத்துல எப்ப தண்ணி வரும்னா சாயங்காலம் ஆன உடனே ஹை டைட்ல தண்ணி வரும். அந்த தண்ணி எடுத்து நீர்ப்பாசனம் பண்ணிடுவாங்க. திரும்பி அடுத்த நாள் தான் தண்ணி வரும், நடுவுல தண்ணியே இருக்காது. அந்த தண்ணி அங்க வந்து ஊறி வரும். அததான் எடுத்து அவங்க விவசாயம் பண்றாங்க. அந்த குளங்களை வெட்டுறாங்க. அந்த குளங்கள்ல பீச்ல இருக்க மணல் வந்து விழக்கூடாதுங்கிறதுக்காக வரப்புகளை அமைக்கிறாங்க. அந்த வரப்புகள் வந்து கொஞ்சம் உயரமா அமைக்கிறாங்க. பீச்ல இருந்து வர மணல் வருது, வந்தா உள்ள விழுந்துரும். இந்த வரப்பு தடுக்கணும். அதுக்காக என்ன செஞ்சிருக்காங்க, பனை ஓலைகளை கொண்டு வந்து வரிசையா அடுக்குறாங்க. அப்ப பீச்ல இருந்து எழும்புற மணல் அந்த பனை ஓலையில பட்டு அங்கேயே உழுகுது. இது தடுக்கிற வேனா இருக்கு. அப்ப இந்த வரப்பு தினம் தினம் வளருது. இந்த வளர்ந்த மணலை புடிச்சு வைக்கிறதுக்காக அந்த மக்களுடைய பயோடைவர்சிட்டி நாலேஜ் அவ்வளவு அபாரமா இருக்கு. ராவண மீசன்னு சொல்லக்கூடியதும், புன்னைன்னு சொல்லக்கூடியதும், தாழைன்னு சொல்லக்கூடியதும், குதிரை குழம்புன்னு சொல்லக்கூடிய பல வகை செடிகளை அந்த மணல் மேடுல நட்டு இருக்க புடிச்சு வைக்கிறாங்க. இதெல்லாம் சாயில் பைண்டர்ஸ். வேர் விடுற இடத்துல எல்லாம், வளைக்கிற இடத்துல எல்லாம் வேர் விட்டு வேர் விட்டு அந்த மண்ணை இறுக்கி பிடிக்குது. அப்ப இன்றைக்கு உலகத்திலேயே டென்மார்க்லயும் ஹாலந்துலயும் இரண்டு மணல் மேடுகள் இருக்கு. மூன்றாவது மணல் மேடு நாகப்பட்டினம் மாவட்டத்துல வேளாங்கண்ணிக்கு பக்கத்துல இருக்கிற பொய்கை நல்லூர்ல நம்முடைய தமிழ் மக்களுடைய அறிவுக்கு சாட்சியாக அறுபது அடி உயரத்துல ஆறு கிலோமீட்டர் நீளத்துல மிகப்பெரிய ஒரு மணல் மேடு இருக்கு. அந்த ஊர்ல தான் நாங்க போய் எங்களுடைய பணிகளை தொடங்கினோம். அங்க இருக்கக்கூடிய நிலங்களை எல்லாம் மாற்றுவதற்கு ஆறு மாத காலம் ஆகும், மாத்திடலாம்னு சொன்னோம். யூனிவர்சிட்டி எல்லாம் என்ன சொன்னாங்கன்னா பத்து வருஷம் ஆகும், ஆனா கூட மாத்த முடியாது, இருபத்தி மூணு மடங்கு உப்பின் தன்மை அதிகரிச்சிருச்சுன்னு சொன்னாங்க.
நாங்க எல்லாத்தையும் பதிவு செஞ்சோம், சயின்டிபிக்கா ரெக்கார்ட் பண்ணோம். ஏன்னா பழந்தமிழர் வேளாண்மைக்கு சாட்சி இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அதனால ஒவ்வொன்றுக்கும் ரெக்கார்ட் பண்ணோம். எப்படியெல்லாம் பழைய நாட்கள்ல கெட்டு போன நிலங்களை சீர்திருத்துவாங்களோ அதே முறையை பின்பற்றி அந்த நிலங்களை மாற்றி அமைச்சோம். இயற்கை எங்களுக்கு பூரண ஒத்துழைப்பு கொடுத்தது. நான்கு மாதத்துல சுனாமியால பாதிக்கப்பட்ட நிலங்களை மீண்டும் வளமூட்டி மறுபடியும் ஒரு பயிர் சுழற்சி அங்க கொண்டு வந்தோம். கொண்டு வரும்போது அங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா, முதல் முதல்ல வந்தது உலகம் எங்கும் இருக்கக்கூடிய மீடியாக்கள் வந்தது. பிபிசி வந்து எழுதினாங்க. இதுக்கு ரெஃபரன்ஸ் எங்க இருக்குன்னு கேட்டாங்க. எங்களுடைய திருக்குறள்ல இருக்கு, எங்களுடைய சங்க இலக்கியத்துல இருக்குன்னு எடுத்து காமிச்சோம். உலகம் பூரா கொண்டு போனாங்க. அதுக்கப்புறம் சிஎன்என் வந்தது, வாய்ஸ் ஆஃப் அமெரிக்கா வந்தது, டச் ரேடியோ வந்தது. இப்படி மீடியா உலகம் பூரா கொண்டு போனாங்க. அடுத்ததாக மிஷிகன் யூனிவர்சிட்டி வந்தது. அவங்க வரும்போது தான் எங்களுக்கு தெரியும் என்ன ஆர்வம், நீங்களாம் இவ்வளவு தூரம் வந்திருக்கீங்களேன்னு கேட்கும் போது முப்பது பர்சன்ட் லேண்ட் உலகத்துல சலைன் லேண்ட், இது மாதிரியான நிரூபிக்கப்பட்ட ஒரு தொழில்நுட்பம் எங்கேயுமே கிடையாது, இதை எப்படி செஞ்சீங்கன்னு கேட்கறதுக்காக வந்திருந்தாங்க. இந்த தமிழ் வேளாண்மையில எப்படி இது சொல்லப்பட்டிருக்கு, இந்த ஊர்லத்துக்கு ஏத்த ரகங்களை கூட உருவாக்கி வச்சிருக்காங்க. அங்க கிராமங்களுக்கு போனீங்கன்னா உவர் முண்டான் இருக்கு, சலைன் ரெசிஸ்டன்ட் வெரைட்டி. உப்பா போச்சுன்னா நீங்க கைவிட வேண்டியதில்லை விவசாயத்தை. அந்த உப்பு நிலத்துல விளையக்கூடிய ஒரு நெல்லை உருவாக்கக்கூடிய அந்த தொழில்நுட்பம் பழந்தமிழரிடம் இருந்தது. நாம என்ன பண்ணிட்டோம்னா இந்த தொழில்நுட்பங்களுடைய அறிவை அடுத்த தலைமுறைக்கு கடத்தாம விட்டுட்டோம், ஆராய்ச்சி பண்ணாம விட்டுட்டோம், பதிவுகள் பண்ணாம விட்டுட்டோம். இப்ப திரும்ப செய்யும் போது என்னன்னா உலகத்தையே அது வியக்க வைக்குது. அடுத்து யார் வந்தாங்கன்னு நான் சொன்னா நீங்க ஆச்சரியப்படுவீங்க. மாண்புமிகு அப்துல் கலாம் அவர்கள், நமது ஜனாதிபதி, எங்களை பாக்குறதுக்காக அந்த கிராமத்துக்கு வந்தாரு. இரண்டு இளைஞர்கள் சேர்ந்து ஒரு கிராமத்தையே மாத்திருக்காங்க, நான் பாக்குறதுக்காக வரேன்னு வந்து எங்களோட இருந்து அந்த முயற்சிகளை எல்லாம் பாராட்டி நாங்க ஒரு ஆயிரத்தி இருநூறு ஏக்கர்ல ஆரம்பிச்சது இருபத்தஞ்சாயிரம் ஹெக்டேர்ல திருப்பி செய்யப்பட்டுச்சு. அடுத்த விசிட்டர் யாருன்னா திரு பில் கிளின்டன் அவர்கள், அமெரிக்க ஜனாதிபதி. நாங்க இங்க வரல, அவர் அங்க வந்தாரு பொய்கை நல்லூருக்கு. வந்து எங்களுடைய வேலைகளை எல்லாம் பார்த்துட்டு அமேசிங்கா இருக்கு, நான் இப்பதான் வந்து யூஎன் அம்பாசிடரா இருக்கிறதுனால இந்தோனேஷியா ஸ்ரீலங்கா எல்லாம் போயிட்டு வந்திருக்கேன், இது அப்படியே நம்ம ரெப்ளிகேட் பண்ணலாமான்னு கேட்டாரு. இதுக்கு நாங்க உதவி செய்யறோம்னு சொன்னாரு. அப்படித்தான் நாங்க கடல் கடந்து மறுபடியும் எப்படி எல்லாம் வழித்தொழில் ஆண்டு நம்ம முன்னோர்கள் எல்லாம் போனாங்களோ அப்படி நம்ம தொழில்நுட்பத்தை துணையா எடுத்துக்கிட்டு அந்த தமிழர் வேளாண்மை எடுத்துக்கிட்டு நாங்க இந்தோனேஷியால போய் இறங்கினோம். சுமத்ரா ஐலண்ட்ல எங்க சுனாமி கிளம்பிச்சோ அங்க கொண்டு போய் எங்களை விட்டுட்டாங்க. அந்த இடத்துல என்னவும் வரல. ஒரு வருடம் ஆயிடுச்சு சுனாமி வந்து. எங்களை கேக்குறாங்க என்ன பண்ண முடியும்னு. அங்க எஃப்ஓ இருக்கு, உலக அளவிலான விஞ்ஞானிகள் எல்லாரும் இருக்காங்க. இந்தியால இவங்க நிரூபிச்சிருக்காங்க, இருபத்தஞ்சாயிரம் ஹெக்டேரை மாத்திட்டு வந்திருக்காங்க, சோ இங்கேயும் உங்களை பண்ண சொல்லலாம்னு எங்களை கூட்டு போயிருக்காங்க. அங்க போன அஞ்சாவது நிமிஷம் நான் சொன்னேன், இது உங்க மண் இல்ல, சுனாமியில உங்க மண் எங்கேயோ போயிடுச்சு, இது வேற மண்ணுன்னு சொன்னோம். அங்க இருக்கிற அவ்வளவு பேரும் சொன்னாங்க, இல்ல இது எங்க மண்ணு தான், இப்படிதான் இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. இல்ல இது ஏதோ டிஸ்டர்ப் ஆயிருக்கு, அதனாலதான் உங்களுக்கு எதுவுமே பயிர் வளரல, வேற ஒரு இடைஞ்சல் வந்து உங்களுக்கு மண்ணுக்குள்ள இருக்கு, சாயில் ப்ரொஃபைல் டெஸ்ட் எல்லாம் பண்ணீங்களா, எவ்வளவு பண்ணீங்கன்னு ரிப்போர்ட்ஸ் எல்லாம் வாங்கணும். அவங்க சொன்னாங்க எல்லாமே பண்ணிருக்கோம். ஆனா நான் சொன்ன உள்ளுக்குள்ள ஒரு டிஸ்டர்பன்ஸ் இருக்கு, நீங்க ஒரு ஒன்றரை அடிக்குள்ள போங்க, அங்க கண்டிப்பா ஏதோ ஒரு டிஸ்டர்பன்ஸ் இருக்கு, அது என்னன்னு பார்த்தாதான் நம்ம இதை திருத்த முடியும்னு சொன்னேன். அங்க இருக்கவங்களுக்கு எல்லாம் எங்க மேல கொஞ்சம் கோவம் கூட வந்துச்சு. ஒரு சிறுவர்கள் வந்து என்ன சொல்றாங்க, அந்த கடற்கரையில உலகத்தோட விஞ்ஞானிகள்லாம் இருக்காங்க, நாங்க போய் என்ன சொல்றோம், இது உங்க மண் இல்லைன்னு சொல்றோம், ஒன்றரை அடிக்கு கீழே போனீங்கன்னா வேற என்னவோ இருக்குன்னு சொல்றோம், இத்தனைக்கும் நாங்க எந்த பரிசோதனையும் பண்ணல, எங்க கிட்ட எந்த கருவியும் இல்ல, கண்ணாலதான் பாத்திருக்கோம். அப்ப அவங்க கேட்டாங்க, இப்ப கண்டிப்பா பண்ணுமான்னு. பண்ணுங்க, பண்ணி பாத்தீங்கன்னா தெரியும்னு சொன்னோம். கருவியெல்லாம் கொண்டு வந்தாங்க, தோண்டுனாங்க. ஒன்றரை அடி போனதுக்கு அப்புறம் கடல் சேறு கொட்டி கிடக்குது, கடுமையான கடல் சேறு, எல்லாரும் முகமும் இருண்டு போச்சு. எல்லாத்தையும் வெளியில எடுத்தாங்க. அதை எடுத்ததுக்கு அப்புறம் திரும்பி கீழே போனா அவங்க நட்டிருந்த நாத்தெல்லாம் உள்ள இருக்கு, அவங்க டாப் சாயில் கீழே இருக்கு. நாங்க எந்த கருவியும் இல்லாம எப்படி இதை கண்டுபிடிச்சோங்கிறது இப்ப அவங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு பெரிய ஆச்சரியம். எங்க கிட்ட வந்து கேட்டாங்க, பார்த்த உடனே எப்படி சொன்னீங்கன்னு கேட்டாங்க. நாங்க சொன்னோம், இது எங்களுக்கு முன்னாடியே சொல்லப்பட்டிருந்தது, அதனால நாங்க சொன்னோம். யார் சொல்லி கொடுத்தாங்கன்னு கேட்டாங்க. எங்களுடைய தாத்தா சொல்லி கொடுத்தாருன்னு சொன்னோம். உங்க தாத்தாவா? தாத்தாவுக்கே இது தெரிஞ்சிருந்தா எப்ப எந்த காலத்துல அவர் சுனாமிய பார்த்தாருன்னு கேட்டாங்க. அவர் எந்த காலத்துல பார்த்தாருன்னு தெரியாது, ஆனா ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே சொல்லிட்டு போயிட்டாருன்னு சொன்னோம். மயக்கமே வந்துருச்சு எல்லாருக்கும். ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இத பத்தி சொல்லப்பட்டிருக்கா, யார் அவருன்னு கேட்டாங்க, என்னன்னு கேட்டாங்க. உலகம் முழுக்க இருக்கக்கூடிய ஆராய்ச்சியாளர்கள் அங்க குழுமி இருந்தாங்க. நாங்க அவங்க கிட்ட சொன்னோம், அந்த தாத்தாவோட பேரு திருவள்ளுவர், அவர் எழுதின ஒரு திருக்குறள்ல இருந்துதான் நான் இன்னைக்கு இதை பத்தி சொன்னேன்னு சொன்னேன். அப்ப அவங்க கேட்டாங்க, அது எப்படி நீங்க சொன்னீங்கன்னு. அந்த திருக்குறள் என்ன அப்படின்னு சொன்னீங்கன்னா, நிலத்தில் கிடந்தமை கால் காட்டும் காட்டும் குலத்தில் பிறந்தார் வாய்ச்சொல். அதாவது ஒருத்தர் நல்ல குடும்பத்துல பிறந்திருக்காங்க அப்படின்னு சொல்றதுக்கு வீட்டுக்கு போய் அவங்களை எல்லாம் பார்க்க வேண்டாமா, அவங்க என்ன பேசுறாங்கன்னு கேட்டா அந்த வாய்ச்சொல்ல வச்சே அவங்க எந்த மாதிரி குடும்பத்துல பிறந்திருக்காங்கன்னு சொல்ல முடியுமா? இத சொல்ல வந்த வள்ளுவர் அதற்கு உதாரணம் என்ன சொல்றாருன்னா, நிலத்தில் கிடந்தமை கால் காட்டும் அப்படிங்கிறாரு. நிலத்துக்கு மேல என்ன இருக்கோ அதை வச்சே நிலத்துக்கு உள்ள என்ன இருக்குங்கிறத சொல்லிடலாம் அப்படிங்கிறது தான் அந்த திருக்குறளோட சுருக்கம். இன்னைக்கு வந்து நாங்க நிறைய ஆராய்ச்சி பண்றோம் அக்ரிகல்ச்சர்ல. எருக்கு நிறைய இருந்தா அந்த மண்ணை பரிசோதனை பண்ணி பார்த்தா அங்க போரான் அதிகமா இருக்கு. அப்ப மேல எருக்கு இருந்தா கீழே போரான் இருக்குங்கிறது இப்ப எழுதப்பட்டது. நிலத்தில் கிடந்தமை கால் காட்டும். அதே மாதிரி நீங்க ஆவாரம் பூ பூத்திருந்தா தங்க மினரல் அங்க இருக்கு. அந்த மாதிரி மினரல்ஸோட எங்களால ஈஸியா தொடர்பு படுத்திக்க முடியும். அந்த சாயில் ரிப்போர்ட்டோ டெஸ்டோ அதை காமிக்குது. அப்ப அங்க என்ன நடந்ததுன்னு பாத்தீங்கன்னா, அந்த கடற்கரை முழுக்க குதிரை குழம்புன்னு சொல்லக்கூடிய ஒரு சின்ன செடி தான் முளைச்சு வளர்ந்திருக்கு. வேற எந்த செடியும் வளருது வளருது, ஒரு குறிப்பிட்ட தூரம் வளர்ந்ததுக்கு அப்புறம் கருகி போயிடுது. நாங்க பார்த்தது அந்த காட்சியை தான். அந்த குதிரை குழம்பு சின்ன வேர் உள்ள ஒரு தாவரம். அந்த வேர் அடியில போகும்போது அதுக்கு எந்த டிஸ்டர்பன்ஸ் இல்ல, அது தாக்கு பிடிச்சிருச்சு. வேற செடியெல்லாம் மேல வளருதோ எவ்வளவு மடங்கு வளருதோ அதை போல இரண்டு மடங்கு வேர் விடுது. கீழே போனதுக்கு அப்புறம் அந்த வேர் பட்ட இடத்துல ஏதோ ஒரு டிஸ்டர்பன்ஸ் இருக்கு, ஒரு விஷம் இருக்குது, ஒரு பாய்சன் இருக்குது. அதை டச் பண்ணோம்னா இந்த ரூட் வந்து கருகுது, செடி கருகி போயிடுது. அப்ப குறு குறுகிய வேர் தொகுப்பு உள்ள குதிரை குழம்பு தான் தாக்கு பிடிக்குதுன்னா, அதுக்கு மேல இருக்கக்கூடிய வேர் தொகுப்பு உள்ள அங்க தாக்கு பிடிக்கலன்னா நிலத்துக்கு மேல இருந்த இதுதான் நிலத்துக்குள்ள என்ன இருக்குங்கிறத எங்களுக்கு எந்த மெஷினரியும் இல்லாம எந்த டெக்னாலஜி இல்லாம காட்டி கொடுக்குது. அப்ப இது மிகப்பெரிய ஒரு வரவேற்பை வாங்குச்சு. அந்த கடற்கரையை பூரா நாங்க சீரமைச்சோம். அதற்கும் மேல முப்பத்தி ரெண்டு தீவுகளுக்கு கூட்டிட்டு போனாங்க. எங்களுக்கு இங்க இருந்து ரிப்போர்ட் ரிப்போர்ட் அனுப்பிச்சாங்க யூஎன் யுனெஸ்கோவும். அங்க லடாங் இருக்கு, சவான் இருக்குன்னு சொன்னாங்க. எப்படி அதையெல்லாம் சீர்திருத்தம் பண்ண போறோம்னு தெரியல. அந்த இடத்துக்கு கூட்டிட்டு போங்கன்னு சொன்னோம். போய் பார்த்தா நம்முடைய குறிஞ்சி நம்முடைய குறிஞ்சி நிலம் மலையும் மலை சார்ந்த இடத்தை தான் அவங்க அப்படி சொல்றாங்க. சவானு பாத்தீங்கன்னா நம்முடைய மருத நிலம், வயலும் வயல் சார்ந்த இடம். இதுக்கு மேல எங்களுக்கு என்ன யார் சொல்லி தரணும்? முதற் பொருள், கருப்பொருள், உரிப்பொருள் எல்லாம் இருக்கே. அந்த இடத்தை என்னவா மாத்தினா அது எப்படி சர்வைவ் ஆகும், ஃபியூச்சர் டிசாஸ்டர்ல இருந்து எப்படி தப்பிக்குங்கிறதுக்கு ஏற்கனவே ரெஃபரன்ஸ் சொல்லப்பட்டிருக்கு. இப்ப இல்ல, சிலப்பதிகாரத்துல சொல்லப்பட்டிருக்கு. இளங்கோவடிகள் தான் அந்த எக்காலஜிஸ்ட், என்வைரன்மெண்டிஸ்ட். அவர் என்ன சொல்லிட்டு போயிருக்காருன்னா, குறிஞ்சியும் முல்லையும் மருதமும் நெய்தலும் தன் இயல்பில் திரியின் நல்லியல்பிழந்து நடுங்கு துயருற்று பாலை என்னும் ஒரு படிமம் கொள்ளும் எழுதி வச்சுட்டு போயிருக்காரு. இன்னைக்கு எந்த எக்காலஜி கோர்ஸுக்கு போனாலும் டெசர்டிபிகேஷனை பத்தி நிறைய பேசப்படுது. டெசர்டிபிகேஷன் எப்படி நடக்குது அப்படின்னா, எந்த ஒரு எக்கோசிஸ்டத்துல கை வச்சீங்கனாலும் அந்த எக்கோசிஸ்டத்தை அழிச்சிட்டீங்கன்னா சுற்றிலும் பாலை ஆயிடும். இன்னைக்கு தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம் எல்லாம் பாலை நிலமா இருக்கு. பதினெட்டு லட்சம் ஹெக்டேர்ல ஒரு பங்கு நெல் எதுவுமே கிடையாது. எல்லா விவசாயிகளும் காத்துக்கிட்டு இருக்காங்க. நடந்தாய் வாழி காவேரி கனவா போயிடுச்சு. இன்னைக்கு ஏன் இப்படி ஆச்சுன்னா, குடகுல எங்க குறிஞ்சி நில பகுதியா இருக்கணுமோ அங்கிருந்த ஓங்கி உயர்ந்த முன்னூறு அடி மரம் உயரம் எல்லாம் வெட்டப்பட்டுடுச்சு. அங்க முக்கால் அடியில உருளைக்கிழங்கு, அதை விட சின்னதா காலிபிளவர் பயிர் பண்ணப்படுது. இப்பவும் மேகங்கள்லாம் வருது. திரிகூட ராசப்ப கவிராயர் சொன்ன மாதிரி ஓய்வெடுப்பதற்காக அந்த மேகங்கள்லாம் வந்து அந்த பசுமை குடை மேலதான் உட்காருது. ஆனா அந்த உட்கார வந்த மேகங்களுக்கு உட்காருவதற்கான மரங்கள் இல்ல. அதனால அதெல்லாம் திரும்பி போய் கடலே போய் கடலோரத்தெல்லாம் புயலா மாறி அழிக்குது. இப்ப பருவமழையே இல்ல, புயல் மழைக்கு வந்திருக்கோம், பாலைவனமா மாறிட்டு இருக்கோம். இந்த காலகட்டத்துலதான் நம்முடைய அறிவை மீள் பரிசோதனை பண்ண வேண்டியது இருக்கு. ஹார்வர்டு மாதிரியான ஒரு முயற்சி வந்து தமிழுக்கு மிகப்பெரிய ஒரு தேவை. கல்லணையெல்லாம் கட்டும் போது நாம இல்ல, தஞ்சை பெரிய கோயில் கட்டும் போது நாம இல்ல.
பாரதி கவிதைகள் எழுதும் போது நம்ம இல்ல, வ உ சி கப்பல் இழுத்துட்டு போனப்ப நம்ம இல்ல, ஹார்வர்டுக்காக ஒரு முயற்சி நடக்கும் போது நம்ம எல்லாரும் இருந்திருக்கோம். இருந்த இந்த வரலாற்றுல நம்ம பங்கெடுக்கல அப்படின்னு சொன்னா, அந்த தமிழரா இருந்ததுக்கான ஒரு பெரிய அடையாளம் என்ன அப்படின்னு சொன்னா, நம்ம பாரிய பத்தி படிச்சிருக்கோம், ஓரிய பத்தி படிச்சிருக்கோம். இன்னைக்கு நடமாடக்கூடிய பாரி ஓரியா இந்த மேடையில ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. இந்த காலகட்டத்துல நாமும் நம்மளுடைய பங்களிப்பை செலுத்துவதற்கு இந்த அரங்கத்துக்கு வருவதற்கு வாய்ப்பு அளித்த அனைத்து தமிழ் உள்ளங்களுக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.